இந்த மாதிரி அரசியல்ல எனக்கு முன்னாடி எவ்வளவோ தலைவர்கள்லாம் இருக்காங்க, எனக்கு இதெல்லாம் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா எம்எல்ஏ ஆயிட்டாரு, மந்திரி ஆகும் ஆகிவிட்டார். சமீபத்துல வந்து எனக்கு துணை முதல்வர் பதவி மேல விருப்பம் இல்லை அப்படின்னு ஏதோ சொன்ன மாதிரி இப்ப எத்தனை தடவை நினைச்ச நேரம் யூடியூப் இருக்குது, ட்விட்டர் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு போலான்னும் போது யாருமே வந்து நேர பொதுக்கூட்டங்கள்ல கலந்துக்கணும் அப்படின்றது ரொம்ப குறைவா இருக்கு. அதுலயும் இந்த மாதிரி மாநாடு அப்படிங்கும் போது இது மாநிலத்தில இருந்து வருதா இல்ல எங்க இருந்து வருதுன்றது பிரச்சனை கிடையாது. எல்லாமே மக்கள் கிட்ட இருந்து வருவது, அது மக்களிடம் போய் சேருகின்றது. அது ஒழுங்கா போய் சேருதா இதுதான் முக்கியமே தவிர நாங்க இவ்வளவு கொடுத்தா எங்களுக்கு இவ்வளவுதான் வருது அப்படின்னு சொன்னா பிடிஆர் அவர்கள் வந்து சொன்னாரு, இது பாருங்க இவ்வளவு கடன் இருக்கு அப்படின்னு. சரி, அப்ப அந்த கடனை குறைப்பதற்கான வழிகள் அதை பார்க்கணும். இல்ல அட்லீஸ்ட் அந்த கடன் ஏறுவது, கடன் சுமை ஏறுது இல்ல, அதையாவது வந்து கொஞ்சம் குறைச்சிருக்கணும். நிவாரணம் கொடுக்கணும் அப்படின்னா மத்திய அரசாங்கம் கொடுக்கல அப்படின்னு அவங்கள குறை சொல்றீங்க. ஏன்னா 12,000 கோடி இது என்ன மத்திய அரசாங்கம் கிட்ட கேட்டீங்களா? அவங்க நிதி கொடுத்தா நாங்க கொடுக்குறோம்னு சொன்னீங்களா? நம்ம கிட்ட இருக்க காசு வச்சு தானே கொடுத்துட்டு இருக்கீங்க. அரசு போக்குவரத்து கழகம் தொடர்ந்து லாஸ்லயே போயிட்டு இருந்ததுன்னு சொன்னா நம்ம யோசிக்கலாம், பாருங்க ஜனங்களுக்கு வந்து குறைஞ்ச விலையில டிக்கெட்டு கிடைக்குதுங்க, இதெல்லாம் டிக்கெட் விலையெல்லாம் ஏத்திட்டா என்ன ஆகும் அப்படின்னு. இப்ப அந்த நஷ்டத்துல ஓடுறதுனால அந்த லாஸ் யார் தலையில உழுதுன்னு நினைச்சுக்கிறீங்க?
IND Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கம். என்ற நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் ஜாம்பவான் டிவியின் அருண் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சரத்.
வணக்கம் சார். சார், இப்போ திமுகவோட இளைஞரணி மாநாடு பார்த்தீங்கன்னா கடந்த மாதமே நடைபெறதா இருந்துச்சு. அது சில அந்த பேரிடர் காலத்தினால வந்து தடைப்பட்டுச்சு. இப்போ இது மீண்டும் பார்த்தீங்கன்னா இந்த மந்த் 21ஆம் தேதி அறிவிச்சிருக்காங்க. இப்படி தொடர்ந்து ஒத்திவச்சு ஒத்திவச்சு இதோட நோக்கத்தை எதை நோக்கி சார் கொண்டு போயிட்டு இருக்காங்க? நாளைக்கு வந்து துணை முதலமைச்சர் பதவி ஏற்க வேண்டும் அப்படின்றதுக்காக உதயநிதி வந்து அந்த இளைஞரணி மாநாட்டுல குறிக்கோளா இருக்காரா சார்?
அதாவது திமுகவை பொறுத்த வரைக்கும் இளைஞர் அணி அப்படின்றது வந்து ஒரு பவர்ஃபுல் ஃபோர்ஸ். ஸோ அதுல இருந்து மேல வருவது அப்படின்றது தான் நம்ம வந்து வழக்கமா பாக்குறோம். இப்போ ரெண்டு தடவை ஒத்தி வச்சாங்க அப்படின்னா புயல், வெள்ளம், மழை, அதனால ஒத்தி வச்சாங்க. அடுத்தது உதயநிதி அவர்களுக்கு துணை முதல்வர் பதவி கொடுக்கணும் அப்படின்ற கோரிக்கை வந்து ரொம்ப நாளாவே எழுந்துட்டு இருக்கு அப்படின்றத பாக்கணும். நடுவுல ஒரு சிலர் பேசும்போது கூட இல்ல அதை பத்தி எல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு அதோட நிறுத்தினாங்க. ஆனாலும் உள்ளுக்குள்ள அந்த கோரிக்கை இருக்கத்தான் செய்கிறது. இதுல வெளியில இருக்கவங்க கேட்கலாம், சரத், இவருக்கு வந்து பெரிய அரசியல் அனுபவம் கிடையாது, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் எம்எல்ஏ ஆனாரு, அவருக்கு வந்து துணை முதல்வர் பதவி கொடுப்பதா, அப்ப கட்சியில பின்னாடி இருக்கவங்க எல்லாம் என்ன ஆகுது, சீனியர்லாம் என்ன ஆகுது அப்படின்னு. See, it's very simple. கட்சிக்குள்ள அவங்க யாருக்கு போஸ்டிங் கொடுக்குறாங்க அப்படின்றது கட்சிக்காரங்க தான் கேட்கணுமே தவிர வெளியில இருந்து நீங்க ஏன் அவருக்கு பதவி கொடுத்தீங்க அப்படின்னு கேட்கறது பிராக்டிக்கலா சரியில்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதே சமயத்துல இந்த மாதிரி வாரிசு அரசியல், குடும்ப அரசியல் அந்த மாதிரி குற்றம் சாட்டுகிறார்கள் அப்படின்னு சொன்னா அதுக்கும் வந்து ஜனநாயகத்துல அவங்களுக்கு எல்லா விதமான சுதந்திரமும் இருக்கு. சோ ரெண்டு விதமான கருத்துக்களுக்கும் இங்க இடம் இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனால் விரைவிலேயே உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்படலாம். ஆச்சரியமா இருந்தாலும் சொல்றேன், இந்த தேர்தலில் ஜெயிச்சு திமுக ஆட்சிக்கு வந்த சில நாட்கள்லயே வந்து நான் இதை பத்தி பேசியிருந்தேன் சார். ஏன்னா கட்சியில வந்து முதலமைச்சர் அவர்களுக்கு அடுத்தபடியா ஒரு பவர்ஃபுல் அதிகார மையமா வளர்ந்து வருகின்றார் அப்படின்றது நல்லாவே தெரியுது. எப்படியும் வந்து இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு கொடுக்க போறத முன்னாடியே கொடுக்கலாமே அப்படின்னு கட்சியில இருக்கவங்களும் ஃபீல் பண்ணலாம். அதுக்கு இந்த இளைஞர் அணி மாநாடு ஒரு ஃபேக்டரா இருக்குமா அப்படின்னா கரெக்டு. கட்சியில வந்து எவ்வளவு ஆக்டிவா இருக்காரு பாருங்க, எவ்வளவு பெரிய மாநாடை வந்து வெற்றிகரமான நடத்தி இருக்கிறார் அப்படின்னு கட்சியில இருக்கவங்களுக்கும் மத்தவங்களுக்கும் சொல்ல வேணாமா? சோ அதுக்கான ஒரு பேஸா கூட இதை பார்க்கலாம் சார்.
சார், இப்போ அவரு துணை முதலமைச்சர் பதவி ஏற்றாருன்னா நாளைக்கு அவரு தான் முதலமைச்சருக்காக ஸ்டாலினுக்கு அப்புறம் அவர் தான் இருப்பாரு. அப்படின்றப்ப அந்த அரசியல் கேப்பபிலிட்டி அவர் இருக்கா சார்? தகுதியற்றவரா அவரு அந்த பொறுப்புக்கு?
அது வந்து மக்கள் தாங்க முடிவு பண்ணணும். ஏன்னா இப்போ நம்ம எம்எல்ஏக்களுக்கு ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறோம். இதுல சொல்லுவாங்க இது மாதிரி இவங்க தான் சிஎம் அப்படின்றதுக்காக விழுந்த ஓட்டு. இப்போ Edapadi அவர்கள் சிஎம் வரும்போது என்ன சொன்னாங்க, இது வந்து ஜெயலலிதா அவர்களுக்கு போட்ட ஓட்டு, இவர் வந்துட்டாரு அப்படின்னு. இதெல்லாம் வந்து பேசலாம். நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஒரு தலைவர் அவரை வச்சுதான் வந்து ஜனங்க ஓட்டு போடுறாங்க அப்படின்னு. இது பிராக்டிக்கலா இருந்தாலும் இங்க கிரவுண்ட்ல சட்டப்படி என்ன நடக்கிறது, நாம எம்எல்ஏக்களை தேர்ந்தெடுக்கிறோம், எம்எல்ஏக்கள் சேர்ந்து ஒரு முதலமைச்சரை தேர்ந்தெடுக்கின்றார்கள், அவ்வளவுதான். சோ ஆஸ் பர்லாம் இதுதான் ப்ரொசீஜர். அடுத்தது தகுதி இருக்கா இல்லையா அப்படின்றது வந்து மக்கள் புரிஞ்சு அவங்க முடிவு பண்ணணுமே தவிர எதிர்கட்சிகள் சொல்லலாம், மக்கள் அதை எப்படி எடுத்துக்கிறாங்க. உதாரணத்துக்கு லாலு பிரசாத் யாதவ் அவர்கள், அவர் வந்து வழக்கு அப்படின்னு வரும்போது யாரை வந்து முதலமைச்சர் ஆக்கினாரு? அவருடைய மனைவி ரப்ரி தேவி அவர்கள் தானே. அவங்களுக்கு என்ன அனுபவம் இருந்தது, என்ன அரசியல் மட்டும் இல்லை ஆட்சியிலும் கூட வந்து எந்த விதமான அனுபவமும் கிடையாது. ஆனாலும் வந்து அதுக்கு அடுத்து வந்த தேர்தல் இல்லாட்டாலும் சப்சிக்வெண்டா வர எலெக்ஷன்ஸ்ல வந்து அந்த கட்சிக்கு வந்து ஜனங்க ஓட்டு போட்டுட்டு தானே இருக்காங்க. அதுக்கு என்ன பண்ணுவீங்க நீங்க? சோ மக்கள் அது முடிவு பண்ணாத வரைக்கும் தகுதி இருக்கா திறமை இருக்கா அப்படின்றது வந்து ஆட்சி எந்த அளவுக்கு நடக்கின்றது, அதுல வந்து மக்களுக்கு எந்த அளவுக்கு நன்மைகளோ தீமைகளோ இருக்கின்றது, இதை வச்சு மக்கள் முடிவு பண்ணணும். இதுல என்னென்ன விதமான குறைபாடுகள் இருக்கு அப்படின்றத வந்து மக்கள் கிட்ட எஃபிஷியன்டா கன்வே பண்ண வேண்டியது எதிர்கட்சிகளுடைய பொறுப்பு. அதுவும் ரொம்ப ரொம்ப முக்கியம். வெறுமனே வந்து வாரிசு அரசியல், குடும்ப அரசியல் அப்படின்னு குற்றச்சாட்டுகளோட நிறுத்தி கொள்ளாமல் இதெல்லாம் எந்த விதத்துல மக்களை பாதிக்கின்றது அப்படின்றத மக்களுக்கு சுலபமா போய் சேர்ற அளவுக்கு எடுத்து செல்ல வேண்டியது எதிர்கட்சிகள் கடமை.
இப்போ உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பொறுப்பு குடுத்தாங்க அப்படின்னா, மூத்த தலைவர்கள்லாம் வந்துட்டு அந்த மூத்த அமைச்சர்கள் இப்ப துரைமுருகனா இருக்கட்டும், இல்ல கனிமொழியா இருக்கட்டும், இவங்கலாம் வந்துட்டு எப்படியான நிலைப்பாடு சார் எதிர்பார்ப்பாங்க?
அட என்னங்க கேள்வி இது? அண்ணன் துரைமுருகன் அவர்கள் தான் சொன்னாரு அப்படின்னு நினைக்கிறேன். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சரானா அந்த அமைச்சரவையிலும் நான் மந்திரியாக இருப்பேன் அப்படின்னு சொன்ன மாதிரி எனக்கு ஞாபகம்.
உதயநிதி இல்ல, உதயநிதியோட பையன் பேர சொல்லி சொன்னாருன்னு நினைக்கிறேன்.
இதெல்லாம் சோ கட்சியில யாரும் வந்து இதெல்லாம் கேள்வி கேட்க போறது கிடையாது.
ம்.
இப்போ ஏற்கனவே என்ன சொன்னாங்க, இந்த திமுக ஆட்சிக்கு வந்த புதுசுல வந்து இந்த திராவிட மாடல் ஆட்சியை வந்து இந்தியா முழுக்க கொண்டு போனோம், நம்ம முதலமைச்சர் அவர்கள் வந்து பிரதமர் ஆகணும், துபாய் போகும்போது கூட நீங்க அடுத்ததை வரும்போது பிஎம் ஆகணும் அப்படின்னு யாரோ சொன்னாங்க இல்லையா? சோ அப்ப ஆட்டோமேட்டிக்கா இவர் வந்து பிஎம் ஆயிட்டார் அப்படின்னு சொன்னா அந்த சிஎம் நாற்காலிக்கு வரப்போவது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். அதனால்தான் அந்த அமைச்சரவையிலும் நான் மந்திரியாக இருக்க வேண்டும் இப்படிதான் சொல்லுவாங்களே தவிர, எப்படி எங்களெல்லாம் வந்து நீங்க ஒதுக்கிட்டு இந்த மாதிரி அவருக்கு பதவி கொடுத்தீங்கன்னு ஒருத்தரும் கேட்க மாட்டாங்க. கவலையே படாதீங்க. சொல்ல போனா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு பேட்டியில சொல்லியிருந்தார், இந்த மாதிரி அரசியல்ல எனக்கு முன்னாடி எவ்வளோ தலைவர்கள்லாம் இருக்காங்க, எனக்கு அதெல்லாம் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா எம்எல்ஏ ஆயிட்டாரு, மந்திரி ஆகும் ஆகிவிட்டார். சமீபத்துல வந்து எனக்கு துணை முதல்வர் பதவி மேல விருப்பம் இல்லை அப்படின்னு ஏதோ சொன்ன மாதிரி ஒரு பேட்டி வந்ததுன்னு நினைக்கிறேன். அப்போ அடுத்த கட்டம் அதுதான் அப்படின்னு நாமளே கெஸ் பண்ணிக்க வேண்டியதானே சார்.
சார், இப்ப இந்த இளைஞரணி மாநாடு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்துல அறிவிச்சிருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா, Edapadi யோட அந்த முக்கியமான தொகுதியில தான் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க சார்?
அதாவதுங்க, சேலம் அப்படின்றது வந்து Edapadi யார் அவர்களுடைய ஸ்ட்ராங் ஹோல்ட் அப்படின்னு சொன்னாலும் இதுக்கு முன்னாடி சேலத்துல திமுக தலைவர்கள் இருந்திருக்கின்றனர். அவங்க எல்லாம் வந்து அது சேலம் வந்து திமுகவின் கோட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த கோட்டையிலும் ஓட்டை விழுந்த காலகட்டங்களும் நடந்திருக்கின்றன. அதே மாதிரி பாமகவும் எங்களுக்கு சேலம் அந்த பகுதிகளெல்லாம் வந்து செல்வாக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சோ சேலத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து அதிமுகவுக்கு மட்டும்தான் கோட்டை அப்படின்னு சொல்ல முடியாது. சொல்ல போனா மூன்று கட்சிகளுமே, அதாவது திமுக, அதிமுக, பாமக மூணு பேருமே வந்து எங்களுக்கு அங்க செல்வாக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ Annamalai அவர்களது நடைப்பயணத்துக்கு அப்புறம் எங்களுக்கும் செல்வாக்கு கூடி இருக்கின்றது, எல்லா இடங்களிலும் Annamalai அவர்களுக்கு செல்வாக்கு கூடி இருக்கின்றது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கேட்டா மாதிரி இந்த மாநாடு அப்படின்றதுக்கான இடத்தை தேர்ந்தெடுப்பதிலும் வந்து ஒரு அரசியல் இருக்கின்றது. தங்களுடைய வலிமையை காட்ட வேண்டும். பொதுவா எப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்குன்னு சில செல்வாக்கான பகுதிகள் இருக்கும், அதுல தேர்ந்தெடுப்பாங்க. சில நேரங்கள்ல பாத்தீங்கன்னா எதிரியோட கோட்டை அப்படின்னு சொல்ற இடத்துல நான் மாநாடு நடத்தி பத்தியா உங்க கோட்டையிலேயே வந்து நாங்க வெற்றி கொடி நாட்டி விட்டோம் அப்படின்னு காமிக்கிறது. சோ அந்த மாநாடு அகெயின் இப்பெல்லாம் அந்த மாநாடு அப்படின்றது வந்து ஸ்டேஜ் மேனேஜ் ஷோ தான் சரத். மக்களா விரும்பி அந்த பொதுக்கூட்டங்களுக்கு வருவது, தலைவர்கள் வந்தா அவங்க பேச்சை கேட்க வருவது அப்படின்றதெல்லாம் திங் ஆஃப் பாஸ்ட் தான். ஏன்னா அப்போ வந்து சோசியல் மீடியா கிடையாது, இவ்வளவு சேனல் கிடையாது. அதனால தலைவரை பார்க்கணும் அப்படின்னா ஒண்ணு நியூஸ் பேப்பர்ல அந்த போட்டோ வரும் கருப்பு வெள்ளையில, இதெல்லாம் பார்க்கணும். தொலைக்காட்சி அந்த அளவுக்கு பெனிட்ரேஷன் கிடையாது. சோ அப்போ நேர பார்த்தாதான் அவங்க பார்க்கறதோ இல்ல அவங்க பேசுறத கேட்கறதுன்றதோ ஒரு பாசிபிலிட்டி இருந்தது. இப்ப எத்தனை தடவை நினைச்ச நேரம் யூடியூப் இருக்குது, ட்விட்டர் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு போலான்னும் போது யாருமே வந்து நேர பொதுக்கூட்டங்கள்ல கலந்துக்கணும் அப்படின்றது ரொம்ப குறைவா இருக்கு. அதுலயும் இந்த மாதிரி மாநாடு அப்படின்னும் போது நிறைய அந்தந்த பகுதியில இருக்கவங்க எல்லாம் வந்து டார்கெட் வச்சு நேர கூட்டு வரணும் அப்படின்லாம் இருக்கு. ஸோ அந்த மாநாடுகளில் கூடப்படுகிற கூட்டத்தை வச்சு வந்து அது வெற்றி தோல்வி அப்படின்லாம் நான் ஏத்துக்க மாட்டேன். பட் கட்சிகள் அப்படிதான் நினைச்சிட்டு இருக்காங்க.
தங்கம் தென்னரசு அவர் சொல்லியிருந்தார் நேத்து பாத்தீங்கன்னா பிரஸ் மீட்ல சொல்லியிருந்தாரு, இந்த மாதிரி நிதி வந்து குறைவாவே கொடுத்துட்டு இருக்கு மத்திய அரசு தமிழகத்திற்கு மட்டும் அப்படின்னு தொடர்ந்து முன்னாடி ஸ்டாலின்னு சொல்லியிருந்தாரு, நிதி வேண்டும் சொல்லி கோரிக்கை வச்சார் பிரதமர் முன்னாடியே. நேத்து இவரு இந்த மாதிரி சொல்றாரு. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க சார்? தொடர்ந்து இவங்க ஆல்ரெடி தமிழகம் பாத்தீங்கன்னா கடன்ல வந்து முதல் இடத்துல இருக்கு. இப்ப வரும் நாட்கள் இன்னும் வந்து பலாயிரம் கோடிகள் வந்து வாங்க போறாங்க. இந்த மாதிரி நேரத்துல நிதி கொடுக்கல நிதி கொடுக்கலன்னே சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவதுங்க, இந்த நிதி கொடுக்கல அப்படின்னா 2014ல இருந்து அப்படின்னு ஒரு கணக்கு சொல்றாங்க. இதுல வந்து நமது தங்கம் தென்னரசு அவர்கள் அவர் கொடுத்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படியே பார்த்தா ஒரு ரூபாய்க்கு 29 பைசா அப்படின்னு ஒரு இடத்துல சொல்லியிருக்காரு. இன்னொரு இடத்துல நாங்க இவ்வளவு கொடுத்துருக்கோம், இவ்வளவு வந்திருக்கு அப்படின்றாரு. இந்த வரி பகிர்வு அப்படின்றது மட்டுமே வந்து கணக்குல எடுத்துக்க முடியாது. அடுத்தது இதுல பாத்தீங்கன்னா நம்ம வந்து லேட்டஸ்ட் இப்போ 100 ரூபா நம்ம கட்டுறோம் அப்படின்னு சொன்னா இந்த ஜிஎஸ்டி அப்படின்றதான் பெரும்பான்மையான வரியாக இருக்கின்றது. அதுல வந்து ஸ்டேட் போர்ஷன், அதுக்கப்புறம் சென்ட்ரல் போர்ஷன் தனித்தனியா இருக்குது. ஸ்டேட் போர்ஷன் வந்து நமக்கு வந்துருங்க. சென்ட்ரல் போர்ஷனை தான் வந்து அது அதுக்கப்புறமா அந்த பகிர்வு இந்த மாதிரி பல பல நலத்திட்டங்கள் அந்த மாதிரி பேர்ல பகிர்ந்து கொடுக்கறது அப்படின்றது. ஸோ இதையெல்லாம் வந்து முழுமையா ஆராய வேண்டும். அடுத்தது மத்திய அரசாங்கம் வந்து அவங்களுக்குன்னு நிதி கிடையாது அப்படின்லாம் சில பேர் பேசிட்டு இருக்காங்க. இப்ப இன்கம் டேக்ஸ், அந்த சிஜிஎஸ்டி இதெல்லாம் என்ன கணக்குல வந்து. அடுத்தது மத்திய அரசாங்கம் வந்து மாநிலங்களுக்கு இங்கேருந்து வர நிதியை வச்சுதான் அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. அண்ணல் அம்பேத்கர் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் சென்டர் அப்படின்ற கான்செப்ட்ல தான் அவர் வந்து இந்த அரசியல் சட்டத்தையே வடிவமைத்தார். அதை புரிஞ்சுக்காம நாங்கெல்லாம் ஏதோ கட்டுறதுனாலதான் நீங்க ஃபங்க்ஷன் ஆறீங்க அப்படின்றது கிடையாதுங்க. ஒரு மத்திய அரசு அது வலிமையான அரசாக இருக்க வேண்டும். அப்பதான் நமது பாதுகாப்பு, அதுக்கப்புறம் வெளியுறவுத்துறை, இந்த விஷயங்கள்ல வந்து நாம சிறப்பா செயல்பட முடியும். அப்பதானே மாநிலங்கள்லாம் வந்து பாதுகாப்பா இருக்க முடியும். அதனால நாங்க இவ்வளவு கொடுக்குறோம், இவ்வளவு திரும்பி வருது அப்படின்ற கணக்கெல்லாம் வந்து முழுமையா நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா பல நேரங்கள்ல வே ஆஃப் the mark அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்தது, இப்போ கொடுக்கல கொடுக்கல அப்படின்னா எங்க கொண்டு போயிடுறாங்கன்னா, மத்திய அரசாங்கம் என்ன அவங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போயிடுறாங்களா, இல்ல கட்சிக்கு அந்த நிதியை டிரான்ஸ்பர் பண்ணிடுறாங்களா? இப்போ கொரோனா காலகட்டத்தில இருந்து இலவசமா சரி விலை இல்லாமல் கூட வச்சுக்காங்க, அந்த உணவுப் பொருட்கள் எல்லாம் கொடுத்துட்டு வராங்க. அதை இன்னும் வேற எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. இந்த தடுப்பூசிகள் விலை இல்லாம தான் போட்டாங்க. அப்ப இதுக்கெல்லாம் காசு எங்க இருந்து வரும் அப்படின்னு நினைக்கிறீங்க? இப்ப நீங்க சொல்ற மாதிரியே மத்திய அரசாங்கத்துக்கு வந்து நிதி அப்படின்றது ஒண்ணும் கிடையாது, மாநிலங்கள் கொடுக்கறது தான் அப்படின்னு சொன்னா, அப்ப இதெல்லாம் பண்றதுக்கு எங்க இருந்து நிதி வரணும்? மக்கள் கிட்ட இருந்து வர பணம் தானே. சரி, இது மாநிலத்தில இருந்து வருதா இல்ல எங்க இருந்து வருதுன்றது பிரச்சனை கிடையாது. எல்லாமே மக்கள் கிட்ட இருந்து வருவது, அது மக்களிடம் போய் சேருகின்றது. அது ஒழுங்கா போய் சேருதா, இதுதான் முக்கியமே தவிர நாங்க இவ்வளவு கொடுத்தா எங்களுக்கு இவ்வளவுதான் வருது அப்படின்னு சொன்னா, அப்போ ஒவ்வொரு மாவட்டத்துல இருக்கவங்களும் பாருங்க, எங்க மாவட்டத்துல இருந்து இவ்வளவு வரி வருவாய் கொடுக்குறோம், ஆனா எங்களுக்கு என்ன ஒதுக்குறீங்க நீங்க, எங்க வருவாய் எல்லாம் நீங்க திருப்பி எங்களுக்கே நீங்க செய்யணும், வேற டிஸ்ட்ரிக்ட் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னா, அப்போ பின்தங்கிய மாவட்டங்கள் அவங்க எல்லாம் என்ன ஆவாங்க? இந்த மாநிலமாகட்டும் இல்ல ஒரு நாடாகட்டும் கூட்டு குடும்பம் மாதிரிங்க, எல்லார்கிட்ட இருந்து வர வருமானத்தை வச்சு எல்லாருக்கும் தேவையானதை செய்யணும். அதை விட்டுட்டு இவர் அவ்வளவு சம்பளம் கொடுக்குறாரு அதனால அவருக்கு மட்டும் எல்லாத்தையும் செலவு பண்ணு, இவர் கம்மி சம்பளம் கொடுக்குறாரு அதனால இவருக்கு கம்மியா செலவு பண்ணு அப்படின்றத ஏத்துக்க முடியுமா சார்? இதெல்லாம் வந்து வெறும் அரசியல் தானே தவிர வேற ஒண்ணும் கிடையாது. நிதிச்சுமை நிதிச்சுமைன்னு சொல்றாங்க. எப்படி நிதிச்சுமை வரும்போது என்ன சொன்னாங்க? பிடிஆர் அவர்கள் வந்து சொன்னாரு, இது பாருங்க இவ்வளவு கடன் இருக்கு அப்படின்னு. சரி, அப்ப அந்த கடனை குறைப்பதற்கான வழிகள் அதை பார்க்கணும். இல்ல அட்லீஸ்ட் அந்த கடன் ஏறுவது, கடன் சுமை ஏறுது இல்ல, அதையாவது வந்து கொஞ்சம் குறைச்சிருக்கணும். ஆனா இன்னும் ஏத்தி விட்டுட்டு தானே போறாங்க. இதுல பாத்தீங்கன்னா எந்த அரசியல் கட்சி ஆகட்டும், இன்னைக்கு வந்து அந்த காம்படிட்டிவ் பாப்புலிசம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காங்கிரஸ் ஆப்பு கட்சி முதல்ல ஆரம்பிச்சது ஆப்பு கட்சி, நாங்க வந்து இலவசமா மின்சாரம் தரோம், தண்ணி தரோம் அப்படின்ட்டு எல்லாத்தையும் இலவசம் அப்படின்னு சிக்கலாக்கி வச்சு போட்டு, இப்ப காங்கிரஸ் அதை எடுத்துக்கணும். இப்ப எல்லாருமே வந்து இந்த மாதிரி இலவசம் இலவசம் இலவசம்னு இப்படியே பண்ணிட்டு போனீங்கன்னா ஒரு பக்கம் அரசாங்கத்தோட வருமானம் வர இன்க்ரீஸ் ஆற மாதிரி தெரியல, இன்னொரு பக்கம் கடன் வாங்குற நிலைமை. இதுல நீங்க இன்னும் இலவசங்களை ஏத்திக்கிட்டே போயிட்டு அப்புறம் எங்க இருந்து வரும்? அதுல கேரளால பாத்தீங்கன்னா அவங்க சொல்றாங்க கடன் வாங்குறதுக்கு லிமிட்டா, அந்த லிமிட்டை வந்து நீங்க எடுக்கணும் அப்படின்னு. இதெல்லாமாக ஒரு கேள்வி. கடன் வாங்காம மேனேஜ் பண்ணணும் அப்படின்னு தான் எல்லாரும் எதிர்பார்ப்பாங்க. அது ஒரு சாதாரண குடும்ப தலைவனா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு பெரிய நாட்டுக்கு ஆட்சி செய்கிறவளா இருந்தாலும் சரி, எங்களுக்கு கடன் வாங்குறதுக்கு நீங்க கட்டுப்பாடு விதிக்க கூடாது அப்படின்னு பேசிட்டு நாங்க தான் வந்து எக்கானமி அவ்வளவு இதுவா மேனேஜ் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க கேரளால. இதெல்லாம் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
Okay sir. நேற்று முன்தினம் பார்த்தீங்கன்னா, உதயநிதி அவர்கள் வந்து பிரதமரை சந்திச்சிருந்தாரு. அப்போ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, ஏதோ விளையாட்டு போட்டிக்கு அழைப்புதல் கொடுப்பதா இருந்துச்சு. இதோட பின்னணி எப்படி சார் நீங்க பாக்குறீங்க?
இது ஒரு மரியாதை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு ஃபங்க்ஷன் நம்ம இன்விடேஷன் கொடுக்குறோம் அப்படின்னா அவரு நம்ம வீட்டுக்கோ இல்லை நம்ம தெரு பக்கமோ வரும்போது நேரா போய் பார்த்து கொடுக்கறது நல்லா இருக்காது. மரியாதை, அவர் பெரியவர் அப்படின்னும் போது அவர் வீட்டுக்கு போய் இன்விடேஷன் கொடுக்கறது தான் நம்மளுடைய பழக்கம். கரெக்டா? ரைட், இருக்கட்டும். அதாவது தேசிய நீரோட்டத்தில் திமுக இணைகின்றது, சந்தோஷப்படுங்க சார். இதை போய் நீங்க குறை சொல்லிட்டு இருக்கீங்க. அதுவும் பிரதமர் அவர்கள் மீது எவ்வளவு மரியாதை வைத்திருந்தால் நேரா போயிட்டு அவங்க இன்விடேஷன் கொடுத்துட்டு வருவாங்க. இதெல்லாம் பாசிட்டிவா பார்க்கணும். ஏன் எப்ப பார்த்தாலும் நீங்க வந்து குறை கண்டுபிடிச்சுன்னு இருக்கீங்க?
இல்ல, இவ்வளவு நாளா விளையாட்டு போட்டி பண்ணியிருக்காங்க. இந்த இப்போ கார் ரேஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. அப்பெல்லாம் அழைப்பு விடுதல் கொடுக்கல. இப்ப திடீர்னு போய் கொடுத்ததுக்கு காரணம் என்னவா இருக்கும்? பாஜக எதிர்த்து இருந்தாங்க இவ்வளவு நாளா, இப்ப போயிட்டு சந்திச்சிட்டு இருக்காங்களே அது.
அதாவதுங்க, இந்தியை எதிர்க்கிறோம் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா வந்து ஐடி விங்ல இந்தி தெரிஞ்ச கண்டென்ட் கிரியேட்டர் வேணும் அப்படின்னு அட்வர்டைஸ்மெண்ட்டும் கொடுத்தாங்கல்ல. ஐ மீன் ட்விட்டர்ல வந்து ட்வீட் போட்டிருந்தாங்கல்ல dmk ஐடி விங்ல. அப்புறம் எதிர்ப்பதற்கும் கண்டென்ட் கிரியேட்டருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு சொல்லுங்க. நிதிஷ்குமார் வந்து இந்தி என்ன சொன்னாரு, தேசிய மொழின்னு சொன்னாரா? அப்ப அங்க எதுவும் சரியா கவுண்டர் கொடுத்த மாதிரி தெரியலையே.
அங்க எந்த ரியாக்ஷனும் இல்ல.
ஏதாவது ஒருத்தர் வந்து ஏதோ ஜோக்கா சொன்ன மேபி அவங்க ஹிந்தியில பேசியிருப்பாங்க சார், அதனால புரியாது. அது வந்து அவங்க தமிழ்லயோ இங்கிலீஷ்லயோ சொல்லியிருந்தா சரியா கவுண்டர் கொடுத்துருப்போம் கரெக்டா. அவ்வளவுதான். இதெல்லாம் வந்து சும்மா ஒரு அரசியல் விளையாட்டுக்கள், வேற என்ன.
இப்போ அந்த கலைஞர் பெயரை வந்து பாத்தீங்கன்னா, அந்த பேருந்து நிலையத்துக்கு சூட்டுறதா இருக்கட்டும், அது பார்த்தீங்கன்னா நூலகம். இப்ப மதுரையில வந்து இந்த இது ஜல்லிக்கட்டுக்கான அரங்கத்திற்கு பாத்தீங்கன்னா கலைஞர் பெயரை சூட்ட போறதா இருக்கு. இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க சார்?
இது காலங்காலமா காங்கிரஸ் பண்ணிட்டு வந்தது தானுங்க. இந்தியால பாத்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் வந்து முதல்ல ஜவஹர்லால் நேரு அவர்கள் பேர் இருக்கும், அப்புறம் இந்திரா காந்தி அவர்கள், அதுக்கப்புறமா ராஜீவ் காந்தி அவர்கள், மகாத்மா காந்தி வேற வழி இல்லாம எங்கேயோ சில இடங்கள்ல அவங்க பேர் வச்சிருப்பாங்க, அவ்வளவுதான். சோ இந்த மூன்று பெயர்கள் தான் பாத்தீங்கன்னா இந்தியால பல இடங்கள்ல காலங்காலமா காங்கிரஸ் கட்சி வச்சுட்டு வந்தாங்க. சோ அதே பாரம்பரியம் தான் இவங்களும் ஃபாலோ பண்றாங்க. ரைட், அவர் முன்னாள் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதிமுக வந்தாங்கன்னா எம்ஜிஆர், இப்ப வந்து ஜெயலலிதா அவர்கள் பெயரை வைப்பாங்க, இவங்க வந்து கலைஞர் அவர்கள் பெயரை வைப்பாங்க. இப்பெல்லாம் வந்து அண்ணா அவர்கள் பெயரோ இல்ல பெரியார் அவர்கள் பெயரோ கூட நிறைய வைக்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன். எல்லாமே வந்து கலைஞர் அவர்கள் பெயர் தான். சரி, ரைட்டு, அந்தந்த கட்சியில ஆட்சி இருக்கும்போது அவங்க தலைவர்கள் பெயரை வைக்கிறாங்க. நாமளும் ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஆட்சிக்கு வந்தாதான் வேற என்ன பண்ண முடியும் சார்?
இவ்வளவு நிதி நெருக்கடியிலையும் பாத்தீங்கன்னா, நாங்க வந்து பொங்கலுக்கு 1000 ரூபாய் மக்களுக்கு கொடுக்குறோம், 6000 ரூபாய் வந்து பேரிடர் காலத்துல அந்த நிவாரண தொகையா கொடுத்தோம் அப்படின்னு தங்கம் தென்னரசு சொல்றது எப்படி பாக்குறீங்க?
ஏங்க மறுபடியும் மறுபடியும் நான் தான் சொன்னேன், நிதி நெருக்கடி நிதி நெருக்கடி அப்படின்னா எப்படி வந்தது நிதி நெருக்கடி?
மத்திய அரசு நிவாரண நிதி கொடுக்கல அப்படின்றது மட்டுமே வந்து நெருக்கடிக்கு காரணம் கிடையாதுங்க. ஆட்சி நடத்துகிறோம் அப்படின்னு சொன்னா செலவு போக கையில ஏதாவது நிக்கணும். ஆனா இங்க கடன் வாங்கியே வந்து நம்ம வட்டி கட்டுறது, சம்பளம் கொடுக்கறது இப்படின்னே பண்ணிட்டு இருந்தா அப்புறம் அந்த நிதி நெருக்கடி ரைட்டா அப்ப அவங்களால மேனேஜ் பண்ண முடியல அப்படின்னு தான் அர்த்தம். வேற என்ன சொல்ல முடியும் சொல்லுங்க? நிதி நெருக்கடி அப்படின்னா தேவையில்லாத செலவுகளை குறைக்க வேண்டும். இதே பிடிஆர் அவர்கள் இருந்திருந்தாருன்னா இந்த 1000 ரூபாயை வந்து அவ்வளவு சீக்கிரம் கொடுப்பதற்கு அவர் ஒத்துந்திருக்க மாட்டார் அப்படின்னு சில கருத்துக்கள் கூறப்படுகின்றன. அப்போ இதெல்லாம் வந்து எப்படி நீங்க செஞ்சுட்டு இருக்கீங்க? குறைந்தபட்சம் 12,000 கோடி ஒரு வருஷத்துக்கு இந்த உரிமை தொகைன்னு சொல்றாங்க இல்லையா, அதுல அப்ப நிதி நெருக்கடின்னும் போது இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்களே, அப்ப அதுக்கு மட்டும் எங்க இருந்து பைசா வருது?
ம்.
நிவாரணம் கொடுக்கணும் அப்படின்னா மத்திய அரசாங்கம் கொடுக்கல அப்படின்னு அவங்கள குறை சொல்றீங்க. இதை 12,000 கோடி இது என்ன மத்திய அரசாங்கம் கிட்ட கேட்டீங்களா? அவங்க நிதி கொடுத்தா நாங்க கொடுக்குறோம்னு சொன்னீங்களா? நம்ம கிட்ட இருக்க காசு வச்சு தானே கொடுத்துட்டு இருக்கீங்க. அப்புறம் இதுக்கு மட்டும் நிதி நெருக்கடி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா என்னங்க அர்த்தம்? பேசிக்கலி இந்த மாதிரி இலவசங்கள் அப்படின்றத வந்து நான் வந்து கொள்கை அளவுல ஏத்துக்கலைங்க. இதுல பாத்தீங்கன்னா இப்போ சமீப காலமா ஒரு சில வருடங்களா இந்த பொங்கல் பரிசு, இந்த 1000 ரூபாய் அப்படின்றது, ஆனா இந்த வேட்டி சேலை அப்படின்றது ரொம்ப வருஷமா இருக்கு. அதுவும் பாத்தீங்கன்னா அந்த ஏழை எளிய மக்களுக்கு அப்படின்னு இருந்ததுங்க. இப்போ அந்த அரசாங்கம் வந்து அந்த பொங்கல் பரிசு தொகுப்பு கொடுக்காததுக்கு முன்னாடி வரைக்கும் என்ன மக்கள் வந்து பொங்கல் கொண்டாடாம இருந்தாங்களா? இப்ப வந்து வெள்ளம் பேரிடர், அதனால வந்து நிறைய நஷ்டம் ஆயிருக்கும். அதனால இந்த மாதிரி காலகட்டங்கள்ல கொடுக்கறத ஏத்துக்கலாம். ஆனா இது என்ன ஆயிடுதுன்னா, நீங்க ஒரு வருஷம் கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் எல்லா வருஷமும் கொடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி செட் ஆயிடுது. எத்தனை நாளைக்கு நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டே இருக்க போறோம் அப்படின்றத எல்லா அரசியல் கட்சிகளும் யோசிக்கணும். இப்படியே நீங்க வந்து நான் ப்ரொடக்டிவ் இதுலயே பணத்தை செலவழிச்சுட்டு இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் நிதி நெருக்கடியை கேரளா மாதிரி கடன் வாங்குறதுக்கு லிமிட் வைக்காதீங்க, நாங்க அதிகமா கடன் வாங்கணும் அப்படின்னு கேட்கற நிலைமைக்கு தான் வரும். வேற என்ன பண்றது சார்?
Okay sir. Pongal வந்து நெருங்கிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா, அத தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, இந்த அரசு பேருந்து ஓட்டுநர்கள் பார்த்தீங்கன்னா, 6 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி தொடர்ந்து ஸ்ட்ரைக்லாம் அறிவிச்சிட்டு இருக்காங்க. தொடர்ந்து இதுக்கு தீர்வு காணாமயே பார்த்தீங்கன்னா, முன்னாடி அரசு ஆசிரியர்களா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, செவிலியர்கள்லாம் போராட்டம் பண்ணாங்க. இப்படி தொடர்ந்து போராட்டம் பண்ணதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க சார்? ஏன் ஒரு தீர்வுன்றதே கிடையாதுங்களா அதுக்கு?
இல்ல, இது வந்து அந்த ஸ்ட்ரைக் நடப்பதற்கு முன்னாடி எப்படியாவது ஒரு லிமிட்டட் அக்ரிமெண்ட்டுக்காவது வந்து அதை தடுத்து நிறுத்திடுவாங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஏன்னா தோழர்கள் இருக்காங்கல்ல, உயிர் காப்பான் தோழர் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அதனால தோழர்கள் வந்து தங்களுடைய ரெலவன்ஸ், இம்பார்ட்டன்ஸ் அதை காமிச்சிக்கிறதுக்காக இப்ப ஸ்ட்ரைக்குன்னு சொல்லலாம். பட் முழு அளவு ஸ்ட்ரைக்குன்றதுக்கு போக மாட்டாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். போக்குவரத்து தொழிலாளர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுடைய பிரச்சனைகள் அது தீர்க்கப்படாத பிரச்சனைகள்ன்றது வந்து பல வருடங்களா இருக்குங்க. நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க, இந்த டியர்னஸ் அலவன்ஸ் இதெல்லாம் கிடைக்கல, ஓய்வு பெற்றவர்களுக்கான அந்த பலன்கள் அப்படின்னு ஏராளமான பிரச்சனைகள் இருக்கு. அதுல நம்ம டோலர் ஒருத்தர் வேற சொல்லியிருந்தாரு என்னென்னலாம் வந்து அவங்களுக்கான பிரச்சனைகள் அப்படின்னு ரொம்ப விலாவாரியா ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் இத்தனை பஸ்ஸுகள் வந்து ஓட்டப்படவில்லை. சென்னையில மட்டும் 600 பஸ், அது ஆக்சுவலா 600 ட்ரிப்புன்னு தான் நம்ம எடுத்துக்கணும், 600 பஸ்ன்னு எடுத்துக்க முடியாது, ஆள் பற்றாக்குறை காரணமாக அப்படின்னு. பட் அதே சமயத்துல அரசு போக்குவரத்து கழகங்கள் அப்படின்றது வந்து தொடர்ந்து நஷ்டத்துல தாங்க இயங்கிட்டு வருது. நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள், அவர் ஒரு தடவை சொன்னாரு, அதாவது 2 பஸ் 3 பஸ் வச்சுட்டு இருக்கவங்க எல்லாம் வந்து லட்சாதிபதியா இருக்காங்க, ஆனா ஆயிரக்கணக்கில் பஸ் வச்சுட்டு இருக்க கவர்மெண்ட் வந்து நஷ்டத்துல ஓடுது அப்படின்னு சொன்னாரு. அன்னைக்கே யோசிச்சு எதனால இந்த நஷ்டம் அப்படின்றதெல்லாம் பார்த்து கசப்பு மருந்து தான் கொடுத்துருக்கணும். ஆனா அதை கொடுக்கறதுக்கு யாரும் தயாராக இல்லை. சோ அப்ப என்ன பண்றாங்கன்னா கசப்பு மருந்தை கொடுக்கறதுக்கு பதிலா இப்படியே இந்த நஷ்டத்திலேயே ஓடிட்டு இருந்தா யோசிச்சு பாருங்க. அவரு அரசு போக்குவரத்து கழகம் தொடர்ந்து லாஸ்லயே போயிட்டு இருந்ததுன்னு சொன்னா நம்ம யோசிக்கலாம், பாருங்க ஜனங்களுக்கு வந்து குறைஞ்ச விலையில டிக்கெட்டு கிடைக்குதுங்க, இதெல்லாம் டிக்கெட் விலையெல்லாம் ஏத்திட்டா என்ன ஆகும் அப்படின்னு. இப்ப அந்த நஷ்டத்துல ஓடுறதுனால அந்த லாஸ் யார் தலையில உழுதுன்னு நினைச்சுக்கிறீங்க? எல்லாம் கவர்மெண்ட்டுக்கு லாஸ்ன்னு நினைச்சுக்கிறாங்க. கவர்மெண்ட்டுக்கு லாஸ்ன்றது நம்மளுடைய லாஸுங்க. அப்ப அந்த லாஸுக்கான பணத்தை அரசாங்கம் தான் வேற எங்க இருந்தாவது அதை மேனேஜ் பண்ணி ஆகணும். அப்போ நலத்திட்டங்கள், இந்த மாதிரி உட்கட்டமைப்பு வசதிகள், இதுக்கெல்லாம் செலவு செய்யப்பட வேண்டிய தொகை அதெல்லாம் நின்று போயிட்டு இந்த மாதிரி நஷ்டத்தை சரி கட்டுறதுக்கு போயிட்டு இருக்கும். ஏன்னா அரசாங்கத்துக்கு, மாநில அரசாங்கத்துக்கும் பணம் எங்கேருந்தும் வருது கிடையாது, நமது வரி பணம் மட்டும்தான். ஆனா ஸ்ட்ரைக்குன்ற அளவுக்கு போக மாட்டாங்க, டோலர்கள் கை கொடுப்பாங்க அப்படின்னு நான் நம்புறேன் சார்.
இல்ல, அவங்க வந்து ஒரு உறுதியா தான் நேத்து சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி நாங்க கண்டிப்பா வந்து ஸ்ட்ரைக் பண்ணுவோம் அப்படின்ட்டு.
இல்லலாம் இருந்தாலும் ஆட்சிக்கு கெட்ட பேர் ஆகிற அளவுக்கு அந்த அளவுக்கெல்லாம் டோலர்கள் போக மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ம். கடைசி நேரத்துல
என்னங்க எவ்வளவு விசுவாசமா இருக்காங்க அவங்க, அவங்கள போய் நீங்க இந்த மாதிரிலாம் கேள்வி கேட்கறீங்களே.
அது ஆப்போசிட்டா இருந்துச்சுன்னா விவசாயிகளுக்காக போராட்டம்லாம் பண்ணுவாங்க. சார் இப்போ
எங்க பண்றாங்க? சும்மா அப்படியே ஒரு சீன் போடுறதோட சரி.
சேலம்ல பண்ணியிருந்தாங்களே சார். கடந்த 2 தினங்களுக்கு முன்னாடி.
எப்போ இதே அதிமுக ஆட்சியில் இருந்திருந்தா அவங்களுடைய போராட்டம் எப்படி இருந்திருக்கும், இப்ப எப்படி இருந்திருக்கும் அப்படின்றத பத்தி யோசிச்சு பாருங்க. பரந்தூருக்கு என்ன பண்ணாங்க, செய்யாறுல என்ன பண்ணாங்க, எல்லாம் ட்வீட்டோட சரி, அவ்வளவுதான். உங்களை பொறுத்த வரைக்கும் வந்து நாங்க கூட்டணியில இருந்தோம் அப்படின்னு சொன்னா அந்த தோழமை சுட்டு அதுக்கும் ஒரு லெவல் கீழே தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதே எதிர்கட்சிகள், அவங்களுக்கு எதிர்கட்சிகள் ஆட்சியில இருந்தாங்கன்னா அவங்களுடைய போராட்டம் அப்படின்றதே வேற மாதிரியா இருக்கும். எல்லாம் கூட்டணி தர்மம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? ஏங்க சர்டிபிகேட்டே கொடுத்துட்டாங்க, ஊழல் அதெல்லாம் பார்த்து ஜனங்க ஓட்டு போடுறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கு மேல என்ன வேணும் அவங்களுக்கு தோழர்களோட லட்சணத்தை பத்தி?
சார் இப்போ அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் தொறந்தாங்க. அதுல பார்த்தீங்கன்னா, மக்கள் வசதிக்காக ரயில் நிலையம் அமைக்க போறோம்னு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு 20 கோடி ரூபாய் வந்து சிஎம்டிஆர்ல இருந்து குடுத்திருந்தாங்க. அது மாநில அரசு வந்து செய்ய போறாங்க. உங்களோட கருத்து என்ன சார்?
அது கட்டாயம் தேவை. ஆனா ஒரு சின்ன சிக்கல் இருக்கு சார். நீங்க அந்த பக்கம் போயிருக்கீங்களான்னு தெரியல. அந்த செங்கல்பட்டு தாம்பரம் செக்ஷன்ல பாத்தீங்கன்னா காலையில 7ல இருந்து 9:30 மணி வரைக்கும் அந்த பீக் ஹவர்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுல வந்து நீங்க நடுவுல இருக்க ஸ்டேஷன்ல எல்லாம் ஏற முடியாது. செங்கல்பட்டுலயே ஃபுல் ஆயிரும் வண்டி. நம்ம வெளியூர்ல இருந்து வரோம், அதுவும் ஒரு பண்டிகை, நல்ல நாள், கல்யாண காட்சி போயிட்டு வரோம் அப்படின்னு ஒரு பொட்டி படுக்கையோட வரும்போது அந்த ஊரை பார்க்கமா அதுக்கு அடுத்ததுதான் அந்த கிளாம்பாக்கம் வரப்போகுது ஸ்டேஷன். அங்க போய் எப்படி ஏற முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க நீங்க? ரொம்பவே கஷ்டம். அதுவும் அப்படியே தூங்கி வங்கின்னு அப்படி கிளாம்பாக்கத்துல காலைல 6 மணிக்கு 7 மணிக்கு வந்து பஸ் ஸ்டாண்ட்ல இறங்குவோம். இறங்கி ஏதோ எஸ்கலேட்டர் வைக்க போறாங்களா ரோடை கிராஸ் பண்றதுக்கு. கிராஸ் பண்ணி இன்னாண்ட பக்கம் வந்த உடனே அதுவும் அங்க வந்து ஃப்ரீக்குவன்சி தாம்பரம் டு பீச் மாதிரி கிடையாதுங்க, அதை விட கம்மி தான் தாம்பரம் டு செங்கல்பட்டு. அது ஏதோ 30% இன்னும் இன்க்ரீஸ் பண்ண போறோம் ஃப்ரீக்குவன்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் இதுக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் என்னவா இருக்கலாம் அப்படின்னா, நீங்க வந்து அவங்க கிட்ட டிக்கெட் வாங்குறது கோயம்பேடுக்கான ஃபேரையே வாங்குங்க. ஆனா ஒரு பஸ் வந்து இறங்கின உடனே ஒரு 2-3 மினி பஸ் டிஃபரெண்ட் டைரக்ஷன்ஸ், இது வந்து கோயம்பேடு பக்கம் போவோம், இது வந்து திருவான்மியூர் பெரம்பூர் பக்கம் போவோம் அப்படின்ற மாதிரி ஒரு 2-3 இது வச்சுட்டு இந்த டிக்கெட்டை வச்சுட்டு அவங்க அதுல ஏறி உக்காந்துக்கலாம். அது வந்து நார்மல் நம்ம சிட்டி பஸ் மாதிரி அங்கங்க நின்று போகாம அங்க இருக்கவங்க எங்க இறங்கணும்னு நினைக்கிறாங்களோ அங்க இறங்கிக்கலாம், யாரும் ஏற முடியாது. இப்படி வச்சா மட்டும்தான் இந்த பிரச்சனையை சால்வ் பண்ண முடியும்னு நினைக்கிறேன். இல்லைன்னா நீங்களே யோசிச்சு பாருங்களேன், 8 மணிக்கு பஸ் கோயம்பேடுல அப்படின்னா இந்த பக்கம் இருக்கவங்க எல்லாம் ஒரு 7 மணி அப்படி கிளம்புவாங்க. இல்ல தாம்பரத்துல நான் வந்து ஏறிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா 8 மணிக்கு கோயம்பேடுல கிளம்புனா 9 மணிக்கு தாம்பரம் வருதா அப்படின்னு சொல்லிட்டு அப்ப மாம்பழம், கோடம்பாக்கம், சென்ட்ரல் இங்க இருக்கவங்க எல்லாம் கொஞ்சம் லேட்டா கிளம்புவாங்க. இப்போ 8 மணிக்கு பஸ் கிளாம்பாக்கத்துல அப்படின்னா நீங்க எப்ப கிளம்பணும் யோசிச்சு பாருங்க. என்ன அந்த 2 மணி நேரம் நீங்க எங்க கவர் பண்றீங்க அப்படின்றதுனால இனிமே 8 மணி பஸ்ஸுக்கு பதிலாக 10 மணி பஸ் பிடிக்கும். அதெல்லாம் ரிசர்வ் பண்ணி போறவங்களுக்கு ஓகேங்க. ஆனா ரிசர்வ் பண்ணாம எந்த பஸ் கிடைக்குதோ அதுல போகணும் அப்படின்னு நினைக்கிற ஏழை எளிய ஜனங்கள் அவங்கள பத்தி யோசிச்சு பாத்தீங்களா? அடுத்தது ட்ரெயின் வந்து ஏறுறது கஷ்டம் அப்படின்னும் போது பஸ் வேணும். இப்ப பாத்தீங்கன்னா நேரா கோயம்பேடு வரைக்கும் நீங்க அந்த பஸ்ல வந்துடுறீங்க. அது வந்து டவுன் பஸ் மாதிரி எல்லா இடத்துலயும் நின்று வரப்போது கிடையாதுங்க. ஆனா நீங்க கிளாம்பாக்கத்துல இறங்கி நீங்க ஒரு சிட்டி பஸ்ஸை பிடிச்சி வரீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது எல்லா ஸ்டாப்லயும் இறங்கி வர பஸ்ஸுன்னும் போது எவ்வளவு நேரம் ஆகும் நீங்க சிட்டிக்குள்ள வர? இப்ப நீங்க சொல்லலாம் கிளாம்பாக்கம் போயிட்டதுனால வந்து பயண நேரம் குறைகின்றதுன்னு. பட் இந்த நேரம் அது ஒண்ணு இருக்குல்ல. ஒரு சிட்டி வளரும் போது இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரத்தான் செய்யும். பட் அதையெல்லாம் வந்து எப்படி டேக்கிள் பண்றது அப்படின்றதுக்கு சரியான ஒரு முன் யோசனை வேணும் சார். நான் சொன்ன மாதிரி அந்த டெடிகேட்டட் மினி பஸ் இந்த மாதிரி பண்ணீங்கன்னா அட்லீஸ்ட் கிளாம்பாக்கம் டு சிட்டி வருவதற்கான பயண நேரம் குறையும். நீங்க சார்ஜ் வந்து கோயம்பேடு சார்ஜ் வரைக்குமே வாங்கிட்டு தனியா இங்க ஒரு பஸ்ல வருது அப்படின்றதால யாரும் பெருசா வந்து ப்ரொடெஸ்ட் பண்ண போறது கிடையாது. இல்லையா நீங்க கிளாம்பாக்கம் வரைக்கும் டிக்கெட் வாங்கிக்கோங்க, உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டோ நீங்க அதுல போய்க்கோங்க அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி வந்து out of the box thinking இந்த மாதிரி சொல்யூஷன் மட்டும்தான் சரி வரும் சரத். பட் பிரச்சனைகள் எங்க இருந்தாலும் அது பிரச்சனை வரத்தான் செய்யும். இப்போ கோயம்பேடுல இருந்து கிளம்புறதுனால பாத்தீங்கன்னா அந்த பஸ் எல்லாம் வந்து ஃபாஸ்டா போக வேண்டிய பஸ் இல்லையா?
ஆனா அதெல்லாம் வந்து ஸ்லோவா போயிட்டு, ஏன்னா முன்னாடி சிட்டி பஸ் போகும், அதுக்கப்புறம் கார் போகும், ஆட்டோ போகும், அவங்களுடைய ஸ்பீடுக்கு அது போக முடியாது. ஸோ அப்போ எரிபொருள் வேற நிறைய வேஸ்ட் ஆகும். இந்த ஒரு பிரச்சனை. அங்க போனா அந்த மாதிரி ஒரு பிரச்சனை. ஸோ இதுல எது வந்து குறைந்த பிரச்சனைன்னு பார்க்கணும், அது எப்படி சால்வ் பண்றது அப்படின்றத பார்க்கணும், அவ்வளவுதான். பட் இதெல்லாம் வந்து தீவிரமா ஆலோசனை பண்ணி சரி பண்ண வேண்டிய விஷயங்கள். அப்படி பண்ணல அப்படின்னா ஜனங்க கொஞ்ச நாள்ல பழகிடும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது.
இல்ல, அந்த ரயில்வே ஜங்ஷன் அமைக்கிறதுக்கான வழித்தடம் அங்க இருக்கா அப்போ? இல்ல வந்து மத்திய அரசு தயவு இல்லாம ரயில்வே ஜங்ஷன் அமைக்க முடியுமா மாநில அரசால?
இல்ல இல்ல இல்ல, அது மாநில அரசாங்கம் அமைப்பதில்லை. இது வந்து ரயில்வேல தான் அந்த ப்ரொபோசல் அக்செப்ட் பண்ணிட்டு, அதாவது ஊரப்பாக்கத்துல இருந்து 600 மீட்டர்லன்னு நினைக்கிறேன், அங்க ஒரு ஸ்டேஷனை அவங்க கொண்டு வராங்க. அது 3 பிளாட்ஃபார்ம் இருக்கா மாதிரி அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ மத்திய ரயில்வே துறை தான் வந்து இந்த ஸ்டேஷனை கொண்டு வராங்க. அது ஒன்றும் பெரிய விஷயம். ஆகஸ்டுக்குள்ள ஏதோ திறந்துருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சரத்.
நேர்காணல் கொடுத்து தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி சரத்.